பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உன் வழிகளிலெல்லாம் உன்னை தூதர்கள் காத்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தம் கரங்களில் ஏந்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தம் கரங்களில் ஏந்திடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதிமூன்று. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய தேவன் நம்முடைய வாசல்களின் தாழ்பாள்களை ஆண்டவர் முதலாவது பலப்படுத்துவார். நம்மை சுற்றிலும் ஒரு வாசல், நம்மை பாதுகாக்கிற ஒரு கூடாரத்தின் வாசல், அந்த வாசல் மிகவும் நேர்த்தியாக பாதுகாக்கப்பட வேண்டும். வாசல் நமக்கு மிகவும் முக்கியம். ஆகவே இங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? உன் வாசல்களின் தாழ்பாள்களை ஆண்டவர் பலப்படுத்துவார், அப்பொழுது உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது நம்முடைய வாசல்களை ஆண்டவர் பலப்படுத்துகிறார், தாழ்பாள்களை பலப்படுத்துகிறார். அப்படி நம்முடைய வாசல்கள் பலப்படும் பொழுது எந்த தீங்கும் நம்மை அணுக முடியாது, எந்த தீமையும் நமக்குள்ளே வரவே முடியாது. ஆகவே கர்த்தர் நமக்கு நல்ல வாசலை கொடுத்து தாழ்பாள்களை பலப்படுத்தி நம்மை பாதுகாக்கிறார். நம்முடைய வீட்டுக்குள்ளே இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை வேளையில அதைத்தான் ஆண்டவர் இந்த வார்த்தையிலே நமக்கு கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை இரட்சிப்பு என்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கொடுமை உன் தேசத்திலே காணப்படாது, அழிவும் நாசமும் உன்னுடைய எல்லைகளில் கேட்கப்பட மாட்டாது. காரணம், நம்முடைய வாசல்களை ஆண்டவர் பலப்படுத்தி விட்டார், தாழ்பாள்களை பலப்படுத்தி விட்டார். உறுதியான ஒரு பாதுகாப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே கொடுமை நம்மை அணுக முடியாது. அழிவும் நாசமும் நம்முடைய எல்லைகளிலே கேட்கப்படவே முடியாது. நம்முடைய மதில்களை ஆண்டவர் ரட்சிப்பென்று ஆண்டவர் பலப்படுத்துகிறார். நம்முடைய வாசல்களை துதி என்று ஆண்டவர் பலப்படுத்துகிறார். நம்முடைய வாசல்கள் ஆண்டவரை எப்பொழுதும் துதித்து கொண்டே இருக்கும். ஆண்டவரை துதிக்க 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 ஒரு பெரிய பாதுகாப்பு நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. நாம் ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது, நம்முடைய வாசல்கள் துதி என்று சொல்லப்படும் பொழுது, நம்முடைய இருதயத்தின் வாசல், நம்முடைய வாசல் துதியா இருக்கும் பொழுது, நம்முடைய நாவு எப்பொழுதும் ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய தாழ்பாள்களை பலப்படுத்துகிறார். நம்மை ஆண்டவர் பாதுகாக்கிறார். நமக்குள்ளே இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ரட்சிப்பு என்றும் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்தினாலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். ஆகவே நாம் கர்த்தருக்குள் பலனடைந்து கொண்டே இருப்போம். ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது நம்முடைய வாசல்கள் துதி என்று வாசல்களில் எப்பொழுதும் துதி ஏறெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது நம்முடைய வாசல்களின் தாழ்பாள்கள் பலனடைகிறது. ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார், நம்மை கர்த்தருக்குள் பலப்படுத்துகிறார். எபேசியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நாம் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் ஒவ்வொரு நாளும் பலன் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே தான் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டு கர்த்தரால் வழிநடத்தப்படுவார்கள். நம்முடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போல இருப்பார்கள். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை பாதுகாக்கும் பொழுது, நம்முடைய வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தும் பொழுது நம்மிடத்தில் உள்ள நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நம்மை சுற்றிலும் கொடுமையோ அழிவோ நம்மை நெருங்க விடாதபடி, கொடுமை நம்மை நெருங்க விடாதபடி ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுகிறார். அழிவும் நாசமும் நம்முடைய எல்லைகளில் கேட்க முடியாதபடி ஆண்டவர் பாதுகாக்கிறார். நம்முடைய மதில்கள் எப்பொழுதும் இரட்சிப்பு என்று நம்மை சூழ பலனடைந்த நம்மை பாதுகாக்கிறது. நம்முடைய மதில்களை இரட்சிப்பு என்று சொல்லுகிறார். நம்முடைய வாசல்கள் துதி என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில ஒன்றும் நம்மை சேதப்படுத்த முடியாது. அதற்கு பதிலாக ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். நம்மிடத்தில் உள்ள நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஒருபோதும் ஆண்டவர் கைவிட மாட்டார். இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்முடைய தாழ்பாள்களை பலப்படுத்தி பாதுகாத்து நம்மிடத்தில் உள்ள நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்தில் அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காலை வேளையில அந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் என்ற வார்த்தையை கொடுத்தேன். இந்த காலை வேளையில பாதுகாப்பற்ற ஒரு உலகத்திலே ஆண்டவராகிய தேவன் எங்கள் வாசல்களை பலப்படுத்துகிறேன், தாழ்பாள்களை பலப்படுத்துகிறேன், எங்களிடத்தில் உள்ள பிள்ளைகளை ஆண்டவர் பாதுகாக்கிறீர், எங்கள் எல்லா ஆசீர்வாதங்களையும் நீர் வேலி அடைத்து பாதுகாக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. இந்த காலை வேளையில ஆண்டவரே, கொடுமை இனி எங்களை நெருங்குவதில்லை, அழிவும் நாசமும் எங்கள் எல்லைகளிலே கேட்கப்படாது என்று சொல்லி இந்த காலை வேளையில வாக்கு பண்ணி இருக்கிறேன். அப்படியே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதி, எல்லா அழிவுக்கும் தீமைகளுக்கு விலக்கி ஆசீர்வதியும். நன்மைகளினால் அவர்களை வாயை திருப்தியாக்கும், அவர்களை பலப்படுத்தி அவர்கள் அநேக ஆசீர்வாதங்களை இந்த காலை வேளையில முழுமையுமாய் பெற்று அனுபவிக்க நீர் உதவிச்சு தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.